இன்றைக்கி நம்ம சப்ஜா விதைகள் பற்றி பார்ப்போம். இந்த சப்ஜா விதைகள், ஊற வைத்த சப்ஜா விதைகள், திருநீட்டு பச்சிலை அப்படிங்கிற உருத்திர சடையோட விபூதி பச்சிலையோட விதைகள் தான் இந்த சப்ஜா விதைகள். இந்த சப்ஜா விதைகளில் அதிகப்படியான அளவில் பெக்டின் இருக்குது. இது நம்மளுடைய கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவுது. இதில் high level of alpha linolenic acid இருக்குது. இது நம்மளுடைய மெட்டபாலிசத்தை பூஸ்டப் பண்ணி எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸை பேர்ன் பண்ணுது.
இதுதான் ட்ரை சப்ஜா விதைகள். இது திருநீட்டு பச்சிலை அப்படிங்கிற இந்த செடியோட விதைகள். இந்த விதைகளை நம்ம வீட்டில் திருநீட்டு பச்சிலை செடி இருந்துச்சுன்னா அதுலேருந்து கலெக்ட் பண்ணி பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடிய சப்ஜா விதைகளையும் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இதை நம்ம ஊற வைத்து பயன்படுத்த வேணும். அதாவது அரை மணி நேரம் இந்த விதைகளை ஊற வைத்து அதன் பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம பயன்படுத்தலாம். இதில் அசட்டிக் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால it helps to dissolve our kidney stones. ரெண்டாவது, ஈஸ்ட்ரோஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அதனால் ப்ரெக்னென்ட் விமன் இதை எடுக்க வேண்டாம். மற்றவங்க எல்லாமே பயன்படுத்தலாம். ஆனால் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு பயன்படுத்துங்க. ஹை லெவல் ஆஃப் ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால எக்ஸசிவாக பயன்படுத்தினா ப்ளோட்டிங் உண்டாக்கிரும். நீர்க்கடுப்பு, மலச்சிக்கலை ஒரு சேர சரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த சப்ஜா விதைகளுக்கு உண்டு. முதல்ல நான் சொன்ன மாதிரி இது மெட்டபாலிசத்தை பூஸ்டப் பண்ணி எக்ஸ்ட்ரா ஃபேட்டையும் பேர்ன் பண்ணும்.